பாருங்கள், ரன்னிங் ஒயர் வச்சு சுற்றி ஒரு லைன் நான் போட்டுட்டேன். போட்ட பிறகு அதுக்கு பிறகு இந்த பாக்ஸ் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே தான் இந்த பாக்ஸ் not போடணும். அதுக்கு பிறகு ஒரு மணி, பாக்ஸ் not, money, box not, இதே மாதிரி தான் சுற்றி கூட ஃபுல்லுமே வரும். கூட நான் ஃபினிஷ் பண்ணி கார்னர்லாம் இதுக்கு திருப்பணும்னு அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அப்படியே திரும்பி வரும். நான் கூட ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரன்னிங் ஒயர் வந்து கட் பண்ண வேணாம், லாஸ்ட் வரைக்கும் கூட முடிகிற வரைக்குமே வரட்டும். ஏணிப்படி நாட்டு வர்றப்ப அந்தந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம், லாஸ்ட் வரைக்கும் வரும். அது பாசிமணி கூட ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 24 12 தப்பா மெஷர்மெண்ட்டு பாருங்கள். நான் வந்து ஏணிப்படி நாட்டு கூட தான் ஃபுல்லும் முடிச்சிருக்கேன். ஏணிப்படி நாட்டு போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ண பிறகு பாக்ஸ் எங்கே போகிறோமோ அங்கே தான் போடணும். அப்போ தான் அந்த டிசைன் கிடைக்கும். 10 பாசி கொடுத்துருக்கேன். அதுக்கு பிறகு தான் மேலே 3 வரி கொடுத்து மடக்கியிருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.